வணக்கம். செய்திகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ள உண்மையின் குரலாய் உங்கள் Satta Kavasam. இன்றைய விரைவு செய்திகள் வாசிப்பது உங்கள் மன்சூர் அலி. ஆவடி காமராஜநகர் ஸ்ரீதேவி கருமாரியம்மன் ஆலயத்தில் இருந்து ஒன்பது எட்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு வெள்ளிக்கிழமை காலை ஒன்பது மணி அளவில் ஸ்ரீ தேவி துர்கா மன்றத்தினால் பால் குடம் ஏந்தி வரப்பட்டு காமராஜ நகர் பிரதான சாலையில் அமைந்துள்ள ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலயத்தை வந்தடைந்து அம்மனுக்கு பால் அபிஷேகம் மிக சிறப்பாக நடந்தேறியது. அதனைத் தொடர்ந்து அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்நிகழ்ச்சியினை ஸ்ரீதேவி மங்கள சின்னம்மன் ஆலய அறக்கட்டளை நிர்வாகிகள் நிறுவன தலைவர் கோ கார்த்திகேயன், செயலாளர் ஜி வி நடராஜன், பொருளாளர் ஜெயராமன், துணை செயலாளர் எம் சண்முகம் ஆகியோர் ஏற்பாடு செய்திருந்தனர். மாதவன் ஐயர், முத்து ஐயர், ஆலய பூசாரி நாகராஜ் ஆகியோர் அபிஷேக ஆராதனை செய்தனர். மற்றும் கிருஷ்ணன், நரேந்திரன், கார்த்திக் ஆகியோர் உடனிருந்தனர். இத்துடன் இச்செய்தி அறிக்கை முடிவடைந்தன. மீண்டும் அடுத்த செய்தியில் சந்திப்போம். அதுவரை சட்டக்கவச இணையதளத்துடன் இணைந்திருங்கள். வணக்கம். சப்ஸ்கிரைப் செய்யுங்க, லைக் பண்ணுங்க.